ஓம் சத்குருவே நம ஓம். ஓம் சச்சிதானந்தமே நம ஓம். ஓம் சத்குரு சச்சிதானந்த கணக்கன்பட்டி காளிமுத்து சாமியே நம ஓம் நம ஓம் நம ஓம். எத்தனையோ அற்புதங்கள் கணக்கம்பட்டி ஐயாவை பொறுத்து சொல்லணுன்னா நிறைய அதிசயங்கள் நடந்துகிட்ருக்கு. இந்நாள் வரைக்கும் எத்தனையோ பேர் லட்சக்கணக்கான மக்கள் பயனடைஞ்சிருக்காங்க. இந்த கலியுகத்தில் ஐயா மாதிரி இதுவரை யாருமே வந்ததில்லை. இது அவர் சொன்ன வார்த்தையே. இந்த நடத்தை படிப்பு நினைவுக்கு இதுவரை யாருமே வந்ததில்லடா சாமின்னார். அப்படி பார்க்கும்போது ஐயா வந்து தனிப்பட்ட முறையில் வந்திருக்காரு. இது பதினேழாவது சரீரங்கிறாங்க. இந்த சரீரத்தை பற்றி நமக்கு தெரியாது. இருந்தாலுமே அவர் என்கிட்ட சொன்ன வார்த்தைகள்லாம் பார்க்கும்போது ஒருவேளை இருக்கலாம் அப்படின்னு தோணும். ஏன்னா நதி மூலம் ரிஷி மூலம் நம்ம பார்க்க முடியாது. பார்த்திங்கன்னா என் உடம்பு இமயமலையில் தங்கம் போல் மின்னுதுறான்னாரு. நான் ஏழு சட்டை போட்டிருக்கேன்டா அப்படின்னாரு. அவர் சட்டையோடு சேர்த்து எட்டு சட்டை, சட்டைங்கிறது உடல், ஏழு சட்டையை போட்டிருக்கேன் அப்படின்னாரு. இதெல்லாம் வந்து அவர் சூட்சமாக சொன்ன வார்த்தை வார்த்தைகளில் நல்லா நிறைய அர்த்தங்கள் இருக்கும். பட் நமக்கு அது புரியல. இருந்தாலும் நாமக்கலை பொறுத்த வரைக்கும் அவர் பல தடவை வந்திருக்காரு, நம்ம வீட்டுக்கும் வந்திருக்காரு. முத முதல் கணக்கம்பட்டி ஐயா இருக்கிற காலத்திலேயே ஒரு சிலை வந்ததுன்னா அது நாமக்கல்லில் இருக்கக்கூடிய ஒரு பளிங்கு சிலை தான். ஒரு அது ஒரு உயிர் ஓவியம். அந்த சிலை வந்தது மிகப்பெரிய ஒரு அற்புதமும் கூட. பல தடவை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அந்த சிலையினுடைய அற்புதங்கள் வந்து சொன்னால் தான் மற்றவர்களும் ஐயான் மேலே ஒரு நம்பிக்கை, அபார நம்பிக்கை கொண்டு அவங்களும் பயன் பெறுவார்கள் என்ற நம்பிக்கையில் சொல்கிறேன். அந்த சிலை அமெரிக்காவில் ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, யூரினில் சத்து பூரா போயிட்டு இருந்தது. ஒரு முப்பத்தெட்டு பர்சன்ட் பக்கமாக போயிட்டு இருந்தது. என் நண்பருக்கு நண்பர் அவர். நான் இங்கேருந்து அவருக்கு திருநீர் அனுப்பி விட்றேன். அப்போ ஐயா இருந்த காலம் இல்லையா, அதனால் ஐயா உடம்புல பூசின திருநீரை அனுப்பி விட்றேன். அந்த குழந்தை சாப்பிட்ட பிறகு ஒரு இரண்டு நாட்கள்லேயே முப்பத்தெட்டு பர்சன்ட்டுங்கிறது எட்டு பர்சன்ட் வந்துடுச்சு. வந்தோன்னா மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். நானும் இந்த இந்த கேப்பில் வந்து நான் ஐயாட்ட போயிருந்தேன். ஐயாட்ட போயிருந்தப்போ ஐயா வீட்டில் இருந்தார். அப்போ குச்சியில் என்ன சோல்டரில் ஒரு தட்டு தட்டி, அருணாச்சலத்துக்கு சிலை செய்கிறான்டா என்ன மாதிரியே இருக்குன்னாரு. எனக்கு ஒன்றும் புரியல. சரி, ஏதோ சிலை வருமாட்டிருக்குது, அருணாச்சலத்தில் சிலை செய்கிறான்னா அவர் யாருக்கோ வர சிலையை நம்மக்கிட்ட சொல்கிறாரு அப்படின்னு ச நினச்சேன். கிழக்க போய் உட்கார்றானாரு. உட்காந்தேன். ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து அமெரிக்காவிலேருந்து ஃபோன் வருது. சாமி, நீங்கள் மெயிலில் ஃபோட்டோ அனுப்பிவிடுங்க, நான் சிலை செஞ்சு அனுப்புகிறேன் அப்படின்னாரு. அப்படி வந்த சிலை தான் இது. அது அமெரிக்காவில் அவர் ஒரு கல் ஸ்கல்ப்சரை பிடிச்சி அப்புறம் ராஜஸ்தானில் சொல்லி இங்கே சிலை வந்து ஓப்பன் பண்ண பிறகு தான் நாங்கள் அந்த சிலையை பார்க்கலாம். நாங்கள் எந்த சிலை செய்கிற இடத்துக்கெல்லாம் போகவே இல்லை. அந்நாள் முதல் இந்நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பதரை ஆண்டுகளாக நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு பௌர்ணமியும் அன்னதானம் கொடுத்துட்ருக்கேன். இதுவரை வெளி வரா வராமல் இருந்தது. இப்போ எல்லாருமே வந்து கம்பல்சரி பண்ணுறதுனால நானும் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி இப்போ இந்த சிலை வந்து கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக வேறு இடத்துல வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு நண்பருடைய பிளாட்டில். கடைசியாக ஒரு மாதம் இருக்கும்போது ஐயா வந்து பங்க்கில் இருந்தார். அப்போது சாமி நாமக்கல் வாங்கன்னு கூப்பிட்டேன். டேய் சாமி ஏழு பல்லு விழுந்துருச்சுடா, நான் எங்கடா வரட்டும் அப்படின்னாரு. அப்புறம் ஒரு ஐந்து நிமிடம் கழித்து மறுபடியும் நாமக்கல் வாங்க அப்படின்னேன். ரெட்டியார் சத்திரம் ரெட்டியார் சத்திரம் ரெட்டியார் சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திக்கிட்டார். சரி, இதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்ட்டு நான் அமைதியாகிட்டேன். சரி, இனிமேல் நாமக்கல் வான்னு கூப்பிட்டா நல்லா இருக்காது, அதனால் நான் ஐயாட்ட போய் சாமி நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்களையும் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அவர் ஒரு மாதிரி ஆகிட்டார். கையை திருப்பி ஏதோ கணக்கு போட்டார், எல்லாம் பண்ணார். அப்புறம் கடைசியாக முத்துக்கால தேவர் முத்துக்கால தேவர் முத்துக்கால தேவர்னு சொல்லிவிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு இது நாள் வரைக்கும் புரியல. இருந்தாலும் அந்த முத்துக்கால தேவர் என்னை நிறைய முறைய பல துணை பெயர்களை வைத்து அழைச்சிருக்காரு. நாய்க்கிறேன்னு கூப்பிடுவார், பெரியவரேன்னு கூப்பிடுவார், மாலை போட்ட பெரியவரேன்னு கூப்பிடுவார், ராமமூர்த்தின்னு கூப்பிடுவார், அப்புறம் சத்குரு ஜானகிராமன் கூப்பிடுவார், கடைசியாக முத்துக்கால தேவன் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு வாட்டி வெண்ணிலா அப்படின்னு கூப்பிடுவார். வெண்ணிலா வருது பாருன்னாரு. இந்த நிலாவுக்கு ராமமூர்த்தி, சத்குரு ஜா ஜானகிராமன், முத்துக்கால தேவர் இதுக்கெல்லாம் என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் காலம்தான் அதுக்கு பதில் சொல்லணும். இருந்தாலும் இந்த சிலை வந்த பிறகு ஒம்போதரை ஆண்டுகளாக மிக சிறப்பாக பூஜை செய்து ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் அன்னதானம் கொடுத்துட்ருக்கோம். அந்த கடைசி ஒரு மாத லெவலில் தான் எனக்கு ஒரு இடம் கிடச்சிது. கிட்டத்தட்ட இரநூறு இடம் பார்த்துருப்பேன் நான். இரநூறு இடம், அதுவும் குளித்தலையிலாம் இந்த பெட்டவாத்தலையில் ஒருத்தர் ஐம்பது ஏக்கர் பக்கமாக காட்டுறாரு, நூறு ஏக்கரே இருக்கும் காட்டுறாரு. இதில் எங்கே வேணால் வச்சுக்கோ, எவ்வளோ வேணால் இடம் எடுத்துக்கோ அப்படின்னாரு. அவரையும் கூப்பிட்டு போயிருந்தான். ஐயா அதுக்கெலாம் உத்தரவு கொடுக்கல. இங்கே வேப்பனத்தில் அஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க, வேளாங்கண்ணம்பட்டியில் கொடுத்தாங்க, எல்லாத்தையும் வேணான்ட்டார். அதுக்கப்புறம் இங்கே ரெட்டிப்பட்டி என்கிற இடத்துல தான் ஒரு பத்தாயிரம் சதுரடி வாங்கினேன். அந்த பத்தாயிரம் சதுரடி வாங்குறதுக்கு காரணம் ஐயா தான். ஐயாட்ட போய் கேட்டேன், இந்த மாதிரி ரெட்டிப்பட்டியில் ஒரு இடம் வருது, அங்கே ஐயானுடைய ஆலயம் அமைக்கலாமான்னு கேட்டதுக்கு அப்போ சேடாசாமின்னு அப்புறம் தான் உத்தரவு கொடுத்தாரு. உத்தரவு கொடுத்த பிறகு தான் இந்த இடத்த வாங்கி போர் போட்டேன். போர் போட்டு கிட்டத்தட்ட ஐநூறு அடி வரைக்கும் தண்ணியே வரல. நான் ரொம்ப வருத்தப்பட்டு போயிட்டேன், எல்லாம் புகையாக போச்சு. அப்போ சிலை இன்னொரு பக்கம் இருந்தனால அங்கே போய் மனப்போ ஐயாட்ட கேட்குறேன், காலை தொட்டு பணிஞ்சு ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு கேட்குறேன், சாமி போரில் தண்ணி வரலைன்னா ஆலயம் கட்டக்கூடிய அந்த ஆசையை நின்று போயிடும், நான் மற்றவர்கள் பயன்பெறுவதற்காக அதை நான் செய்யலான்ட்டு இருக்கேன், ஆலயம் கட்டணுன்ட்டு. இது தடைப்பட்டு போச்சுன்னா எப்படி சாமி ஆலயம் கட்டுறதுங்கும் போது ஒரு அசிரியர் சவுண்டு கேட்டது.
ஏண்டா சாமி மிஷின் வச்சு போட்டால் வந்துருமாடா, நாங்கள் பார்த்து வரவழைக்கணும்னாரு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, யாரா இவராக பேசுகிறார், ஆனால் டோன் பூரா அவர் டோன் அப்படியே. அப்புறம் சிலையாக பேசுது அப்படின்னு நான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இருந்தாலும் ஐயா பார்த்து தொட்டு கும்பிட்டு ஒரு கண் கலங்க கலக்கத்தோடு அந்த எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு வந்து இங்கே போரில் போட்டேன். போரில் அந்த பையன்கிட்ட கொடுத்தா அவன் உள்ளே போட்டான். உள்ளே போட்டான், மேலே வந்து மறுபடியும் நசுக்கி போட்டான். சரி பசிக்குதுன்னு சாப்பிட்டு வரலான்னு வெளியே கிளம்பினேன். ஒரு நூறு அடி தான் போயிருப்பேன். அங்கேருந்து போர்கான்ட்டு வந்து ஃபோன் வருது, சாமி ராடு இறக்க முடியல, அவ்வளோ தண்ணி வருது அப்படின்னு. இது எப்படியாப்பட்ட அதிசயம் பாருங்கள். அவர் இல்லாமல் இதெல்லாம் நடக்குமா? ஏன் இப்படி ஒரு ஒரு அற்புதங்கள். அது இல்லாமல் இந்த சிலை வந்ததுக்கும் ஒரு அற்புதம். சிலை அவர் இருக்கிற காலத்திலே அன்னதானம் கொடுத்து எல்லாம் மிக சிறப்பாக அப்பயே சொல்லுவார். நான் ஐயாட்ட போகும்போது அடிக்கடி சொல்லுவார், நான் தான் அங்கேயே இருக்கேன்லடா, ஏன்டா பொசுக்கு பொசுக்குன்னு இங்கே வர, போடா அங்கேருந்தே பார்த்துக்கிடாங்குவார். இருந்தாலும் நம்ம வாழ்ந்த இடத்தையும் ஐயா இருந்த இடத்தையும் பார்க்கும்போது ஒரு மனசில் ஒரு சந்தோஷம். அவருடைய பழைய நினைவுகள் நம்ம மனசில் ஓடும்போது அவர் இப்படி நடந்துக்கிட்டார். ஏன்னா நிறைய விஷயத்தில் நான்லாம் ஏமாந்து போயிட்டேன். நிச்சயமாக நல்ல பக்தர்கள்லாம் ஏமாந்து தான் போயிருப்பாங்க ஐயாட்ட. காரணம் என்னென்னா அவர் அவ்வளோ அற்புதங்கள் காட்டினாலும் எங்கள் கண்ணை மூடிட்டார். அவரை பற்றி பெருமையாக சொல்லவே அவர் விடவே இல்லை. இப்போ நம்ம சொல்கிறோம், அந்த நேரத்தில் வந்து சொல்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. பல பல உயிர்களை காப்பாற்றினார். சமீப காலத்தில் கூட என்னாச்சுன்னா, இப்போது விஜயான்னு ஒரு பொண்ணு, அவங்க வீட்டுக்காரருக்கு வந்து கேன்சர். அவங்க டாக்டருங்கெல்லாம் மூணு மாதம் டைம் குறிச்சிட்டாங்க, இனிமேல் அவர் உயிரோடு இருக்க மாட்டான்னு. அந்த பொண்ணு என்கிட்ட தேம்பி தேம்பி அழுகுது. அரவக்குறிச்சியிலேருந்து பேசுச்சு. நான் சொன்னேன், அரவக்குறிச்சியிலேருந்து பக்கத்தில் தான் பழனி, ஒரு எட்டு போயிட்டு வாங்க, அங்கே ஐயா திருநூறு கொடுப்பாங்க, அந்த திருநூறை சந்தனமும் கொடுத்தாலும் வாங்கிட்டு வந்து இரண்டும் கலந்து அவருக்கு வெறும் வயிற்றுல கொடுங்க, ஐயாவை மனப்பூர்வமாக நம்பி குடிக்க சொல்லுங்கள், நிச்சயமாக நல்லபடியாக அமையும் அப்படின்னு. அதே மாதிரி அவங்க கண்டினியூவாக ஒரு மாதம் கொடுத்துருந்தாங்க. இப்போ பாருங்கள், அந்த விஜயாங்கிற அவங்க வீட்டுக்காரர் நல்லா இருக்கார், எந்த கேன்சர் அறிகுறி இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதே மாதிரி ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஃபோன் பண்ணி, சங்கரின்னு ஒரு அம்மா சே ஜெயக்கொண்டத்துலேருந்து ஃபோன் பண்ணிச்சு. அவங்க தங்கச்சி வீட்டுக்காரருக்கு இதே மாதிரி மூளையில் கேன்சரு. அந்த மூளையில் கேன்சர் இருக்கிறதுனால என்னாச்சுன்னா அவருக்கு பார்வை இழந்தாங்க, பேச்சுவார்த்தை எல்லாம் போச்சு, காது கேட்காம போச்சு. இப்போ ஒரு மே சென்னையில் போய் கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிற நேரத்தில் நான் இந்த மாதிரி தான் சொன்னேன், ஐயாட்ட போயிட்டு இதை எடுத்துகிட்டு போங்க, திருநூறும் சந்தனமும் வாங்கிட்டு போய் கொடுங்க ரெகுலராக அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்களும் போய் அங்கே போய் த வாங்கி அதை எடுத்துகிட்டு போய் டெய்லி கொடுத்துருக்காங்க. இப்போ போன வாரம் ஃபோன் பண்ணாங்க, அவருக்கு இப்போ வந்து நல்லா இருக்கார், கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் அதெல்லாம் குணமாயிடுச்சு, இனிமேல் பெரிய ஆபத்துகள் எதுவுமே இல்லைன்ட்டாங்க. இப்போ க கண்ணும் தெரியுது, காதும் கே கேட்குது, வாயும் பேசுகிறார். இதெல்லாம் எவ்வளோ பெரிய அற்புதங்கள்.